அறிவுடை பெரியீர், மலையாளத்து பழமொழி உள்ளது. பணம் பெருத்த கருவாட்டம் பானைக்குள் இருக்க சாவட்ட கருவாட்டம் மேலோட்டம் அடிக்குது. அதாவது விலை மதிப்புள்ள கருவாடு பானைக்குள்ளே அடங்கி இருக்க சந்தையிலே விலை மதிப்பற்ற கருவாடு பந்தா காட்டுகிறது. இது தம்பி கஸ்பாருக்கும் பொருந்தும். எப்படி? அறிவார்ந்த பெரியோர்கள் வந்திருக்கும் கூட்டத்திலே நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான் போல வந்த கஸ்பார் துள்ளிப்பாய்கின்றான். திருக்குறளுக்கு விளக்கம் கூறுகின்றான். உதாரணமாக, தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய் வருத்த கூலி தரும். இதிலே எனினும் என்பதில் தான் சமாச்சாரமே அடங்கி இருக்கின்றது. எனினும் என்பது ஒரு ஹைப்போதசிஸ், கற்பனை. அதாவது ஒரு காரியம் தெய்வத்தாலேயே நடக்க முடியாது என்று நீ கற்பனை பண்ணினாலும் கூட என்பது ஒரு ஹைப்போதசிஸ், கற்பனை. மீண்டும் கூறுகிறேன், அது உண்மை அல்ல, வெறும் கற்பனை. ஏன் தெரியுமா? கடவுளால் ஆகாதது ஒன்றும் இல்லை என்று பைபிளும் கூறுகின்றது, பகவத்கீதையும் கூறுகின்றது. லூக்கா 1:37, பகவத்கீதை 2:47, 7:15. என்னை பிரிந்து உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, அருளப்பர் 15:5. ஆனால் கஸ்பார் கூறுவது என்ன? வெற்றி வருவது கடவுளால் அல்ல, நம் சொந்த முயற்சியாலே தான். வள்ளுவர் அப்படி கூறுகின்றாராம். இப்படி சொல்லித்தான் அசீரிய முரடன் சென்னாகெரிப் வசமாக மாட்டிக்கொண்டான். 2 அரசர் 19:35. ஆகவே கஸ்பாருடைய இந்த முட்டாள்தனமான விளக்கத்தை இந்து மதம் ஏற்றுக்கொள்ளாது, கிறிஸ்தவ மதம் ஏற்றுக்கொள்ளாது, எந்த மதமும் ஏற்காது. சரி, இவனிடம் ஒரு கேள்வி கேட்போம். நீ இந்து மதமா கிறிஸ்தவ மதமா? நீ கந்த சஷ்டி குடும்பத்தினர் என்று இந்து மக்களிடம் போய் பறை கொட்டுகின்றாய், அவர்களை ஏமாற்ற. பின் கிறிஸ்தவ மக்களிடம் போய் பகவத்கீதையை நம்பாதே, அது வர்ணாசிரம தர்மத்தை போதிக்கின்றது என்கின்றாய். அப்படியானால் நீ இருதலை படையான் அன்றோ? டபுள் ஃபேஸ் ஜெயினஸ். ஒன்றில் ஆணாக இருக்க வேண்டும் அல்லது பெண்ணாக இருக்க வேண்டும். நீ ரெண்டும் கட்டா நிலையிலே நீ அலிதானே. உருவமாகத்தான் கேட்கின்றேன். ஆகவே இந்திய திருநாட்டவரே, அலப்பறைகளை கண்டு மயங்கிடாதீர், மின்னுவதெல்லாம் பொன்னல்ல.